இன்னைக்கு திங்கட்கிழமை குற்றாலத்தோட அறிவியல் நிலவரம் பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது புலி அருவி. புலி அருவியை பொறுத்த வரைக்கும் காலியாகவே இருக்குது. சுற்றுலா பயணிகள் யாருமே வரல. காரணம் என்னென்னா இங்கே தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு கடந்த ஒரு வாரமாக நல்ல ஒரு தண்ணி வந்தது. ஸோ ஒரு வாரத்துக்கு முன்னாடி நல்ல ஒரு தண்ணி வந்தது. இப்போதைக்கு அப்படி இல்லை. குற்றாலம் பகுதியில் லேசாக மழை குறைஞ்சதுனால தண்ணியும் குறைஞ்சிட்டு புலி அருவியை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சு குறைஞ்சு வந்ததுனால இன்னைக்கு திங்கட்கிழமை சுத்தமாகவே காஞ்சி போச்சு. தண்ணீர் இல்லை, குளிக்க முடியாது. புலி அருவியை பொறுத்த வரைக்கும் பாருங்க எந்த அளவுக்கு ட்ரை ஆகி போய் கிடக்குன்னு. இந்த அளவுக்கு ட்ரை ஆகி போச்சு. ஸோ அந்த கிடங்குல மட்டும்தான் தண்ணி இருக்கு. குற்றாலத்தில் மழை பெஞ்சு அருவிலேயோ இல்லை புலி அருவிலையோ தண்ணீர் அதிகரிச்சாலும் சரி குறைஞ்சாலும் சரி அப்டேட்டாக தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு பார்த்துட்டு வர்றதே நல்லது. நிறைய பேர் புலியருவி வந்து பார்த்துட்டு ஏமாந்து போறாங்க. ஸோ அவங்களுக்காக வேண்டி மெயின் அருவியை பொறுத்த வரைக்கும் பாருங்க, பார்க்கிங்லாம் ரொம்பவே ஃப்ரீயா இருக்கு. அதிக அளவு சுற்றுலா பயணி வரல. இன்னைக்கு திங்கக்கிழமை நாட்கள் அதிக அளவு கூட்டங்கள் இருக்காது. எப்பவுமே அப்படித்தான். திங்கள்ல இருந்து வெள்ளிக்கிழமை வரை கூட்டம் இருக்காது. ஸோ வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மூன்று நாளையிலும் கொஞ்சம் கூட்டம் அதிகரிக்கும். தண்ணியெல்லாம் அற்புதமா வந்துகிட்டு இருக்கு. மெயின் அருவியை பொறுத்தளவுக்கு பெண்கள் பகுதியிலையும் சரி குளிக்க போதுமான அளவு தண்ணீர் வந்துகிட்டு இருக்கு. ஆண்கள் பகுதியிலையும் அதே மாதிரி தான். அதோட கொஞ்சம் அதிகம் வருது பெண்களை விட. ஸோ பெண்கள்லாம் அதிக அளவு இல்லை. மொத்தத்தில் நாலு அஞ்சு பேர் தான் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, உங்களுக்கு வீடியோ பார்த்தாலே தெரியும். அதே போல ஆண்கள் கொஞ்சம் அதிக அளவு இருக்காங்க. ஸோ கூட்டம் அதிக அளவு இல்லை, ஆண்கள் இந்த நிலைமைக்கு கொஞ்சம் அதிக அளவு இருக்காங்க. பாருங்க எந்த அளவுக்கு அற்புதமா நேற்றைய விட கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே வருதுன்னே சொல்லலாம். இது கோவில் சன்னதி. கோவில் சன்னதிலேயே அதிக அளவு சுற்றுலா பயணிகள். அடுத்து ஐந்து அருவி. ஐந்து ரோட்ல எல்லாம் பாருங்க ரொம்பவே காலியா இருக்கு. வாகனங்கள் எதுவுமே போகல வரல. எப்பவாச்சும் ஒரு வாகனம் போகுது வருது ஐந்து அருவிக்கு. இது பார்க்கிங் கட்டணம் வசூலிக்க இடம். அடுத்து கார் பார்க்கிங். இது ஐந்தருவி கார் பார்க்கிங் எந்த அளவுக்கு காலியா இருக்குன்னு பாருங்க. ரொம்பவே ஃப்ரீயா இருக்கு பார்க்கிங்லாம். அதிக அளவு கார்கள் ஆம்னி பஸ்ஸுகளும் வரல. உள்ள போய் பார்ப்போம் எந்த அளவுக்கு நிலவரம் இருக்குன்னு. தண்ணியெல்லாம் உங்களுக்கு குறை இல்லை, தண்ணி நல்லாவே வருது. இங்க இருந்து கேட்கும் போதே சவுண்டு கேக்கு. ஸோ அஞ்சு கிளைகள்லையுமே அற்புதமா வருது. இங்க இருந்து பார்க்கும்போது லேசாக தான் தெரியும். உள்ள போய் பார்ப்போம் எந்த அளவுக்கு தண்ணீர் வந்துகிட்டு இருக்குன்னு. ஐந்தருவி பகுதியில் லேசா சாரல் மழை அப்பப்போ பெஞ்சுக்கிட்டு இருக்கு. பாருங்க, சுத்தமாவே ஆள் இல்லை. ஸோ இப்போ வந்திருக்க சுற்றுலா பயணிகள்லாம் கொடுத்து வச்சவங்கன்னே சொல்லலாம். பெண்கள் பகுதியில் சுத்தமாவே ஆள் இல்லை. வந்தாலும் குறைய பேர் தான் வருவாங்க. ஸோ இப்போதைக்கு பெண்கள் பகுதியில் கூட்டம் இல்லை. கொஞ்சம் நேரம் வேணா கொஞ்சம் பேருக்கு வருவாங்க. அதே மாதிரி இதே மாதிரி தான் நிலைமை இருக்க போது இன்னைக்கு பூராமே கொடுத்து வச்ச சுற்றுலா பயணிகளை சொல்லலாம். மணிக்கணக்கில் அழகா குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. எந்த ஒரு இடையூறும் இடைஞ்சலும் இல்லாத அளவுக்கு குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. மேல பாருங்க, படிக்கட்டுல எந்த அளவுக்கு காலியா இருக்குன்னு. உங்கள் coutralam kutty அனைத்து அருவியும் தினமும்.